அப்புறம் வந்துட்டு பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய்ன்னு சொல்லுவாங்க. அதை வந்துட்டு தோலோட நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலோட வந்துட்டு கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு பத்து மிளகு, ஒரு துண்டு இஞ்சி இதெல்லாம் போட்டு அரைச்சி வடிகட்டி நீங்கள் வந்துட்டு ஜூஸ் மாதிரி குடிச்சிங்கன்னா தோலில் இருக்க நோய், அதாவது ஸ்கின் டிசீஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு உடம்பெல்லாம் வந்துட்டு ரொம்ப சூ சூடாக இருக்குது, ஹீட்டாக இருக்குது, என்னோடய ஹீட் பாடி அப்படின்னு சொல்கிறவங்களாம் வந்துட்டு குடிக்கலாம். வயிற்றை வந்து ரொம்பவே குளிர்ச்சியாக வச்சுக்கும். பூசணிக்காயோடைய தோலில் தான் வந்துட்டு நிறையா மருத்துவ குணங்கள் இருக்குது. நிறையா பேர் வந்து அதை தோலை சீவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அதை போய் பொரியல் பண்ணியெல்லாம் சாப்பிடுவீங்க. இனிமேல் வந்துட்டு செய்கிறது வந்துட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலோட நீங்கள் சாம்பார் வச்சா அதுலேயும் போடலாம், பொரியல் பண்ணாலும் வந்துட்டு தோலோட போட்டு பண்ணுங்கள், தோலையும் சாப்பிட்லாம். அது வந்து வெந்துருச்சுன்னா வந்துட்டு நல்லா தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி சாப்பிட்றதுனால உடம்பு வந்து குளிர்ச்சியாக இருக்கும், ஸ்கின் டிசீஸ் எல்லாம் வந்து எதுவுமே இருக்காது. மெயினாக வந்து உடம்பு வந்து குளிர்ச்சியாக இருக்கும். அந்த பூசணிக்காய் நீங்கள் நார்மலாக பச்சையாக கூட மென்று சாப்பிட்லாம்.